இருமலும் ரோகமும் முயலகன் வாதமும் எரிகுணம் நாசியும் விடமும் நீரழிவும் விடாத தலைவலி எழுகள மாலை இவையோடே பெருவயிறீலை எரிகுலை சூலை பெருவலி வேறு உள நோய்கள் பிறவிகள் தோறும் உன் அடியார்களை நலியாதபடி உனது தாள்கள் அருள்வாயே சுவாமி. வருமறு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரைமகிழ் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. நோய்கள் பிறவிகள் தோறும் உன் அடியார்களை நலியாதபடி உனது தாள்கள் அருள்வாயே சண்முகா வேலவா ஆறுமுகவா. தலைவலி மறுத்து எடு காமாலை சோக சுரம்பிழி வழிவரச்சூலை காயா சுவாசம் வெகு சலமிகு விஷப்பாக மாயாபிகாரப்பிணி அணுகாதே. தலைமிசை அதற்கான பேரோடு கூறியது பரிகரி எனக்காது கேளாது போலும் அவர் சரியும் வயது கேது தாரீர் சொலீர் எனவும் விதியாதே. உலைவர விருப்பாக நீள்காவின் வாசமலர் வகை வகை எடுத்தே தொடாமாலிகாபரணம் உனது அடியினிற் சூடவே நாடும் மாதவர்கள் இரு பாதம் உளமது தரித்து வினாவோடு பாடி அருள் வழிபட எனக்கே தயாவோடு தாளுதவ உரகமது எடுத்தாடும் ஏகார மீதின் மிசை வரவேணும் சுவாமி. சரியும் வயதுக்கேது தாரீர் சொல்லீரெனவும் விதியாதே. உரகமது எடுத்தாடும் ஏகார மீதின் மிசை வரவேணும். தோல் எலும்பு சீநரம்பு பீழை தொன்று கோழை போன்று சோரி பிண்டமாய் உருண்டை வடிவான தூலப்பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோய் அகன்று துயராற ஆலமுண்ட கோன் அகண்ட லோகமுண்ட மால் விரிஞன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ்தாளும் ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோளும் ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ சுவாமி என்று நினைவேனோ. ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ சுவாமி. சோரி பிண்டமாய் உருண்டை வடிவான தூலப்பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயராற ஆலமுண்ட கோன் அகண்ட லோகமுண்ட மால் விரிஞ்சன் ஆனனங்கள் ஆகமங்கள் புகழ்தாளும் ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோளும் ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ சுவாமி என்று நினைவேனோ ஐயா என்று நினைவேனோ சுவாமி என்று நினைவேனோ.
சங்கடனாகி தளர்ந்து நோய் வந்து உடல் மூட கலங்கிடா மதிதந்து அடியார்களை புறந்திடாயோ உந்தன் அருளாலே சுவாமி, அடியார்களை புறந்திடாயோ உந்தன் அருளாலே. குமர குருபர முருக சரவண குகா ஷண்முகா கரிப்பிரகான குலக சிவசுத சிவய நமவன குரவன் அருள்குரு மணியே என்று அமுதம் இமையவர் திமிர்தமிடு கடல் அதன் அனுதினம் முனை போதும் அமலை அடியவர் கொடிய வினை கொடு அடிமை மிடுகுரல் அறியாயோ சுவாமி, அபயம் இடுகுரல் அறியாயோ ஐயா, அபயம் இடுகுரல் அறியாயோ. தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் சிளம் சுடரே, வைத்த வேற்படை வானவனே, மறவேன் உன்னை நான், மறவேன் உன்னை நான், மறவேன் உன்னை நான். எல்லோரையும் காப்பாத்து, இந்த மருத்துவமனையில் இருக்கிற எல்லாரையும் காப்பாத்து, ஒருத்தருக்கு ஒரு குறை இல்லாமல் காப்பாத்து.